தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள். இன்னைக்கு அன்பான தேவ ஜனங்களே, உங்க வாழ்க்கையில என்ன ஒரு காரியம் எடுத்தாலும் தடை, போராட்டம், பிரச்சனை, அப்படியாப்பட்ட உபத்திரவத்தோடு நீங்க இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு செய்ய போற பெரிய காரியத்தை நின்று பாருங்க. இனி உங்க வாழ்க்கையில எல்லாம் சொல்லலாம், உங்க வாழ்க்கை முடிஞ்சிச்சு, இனி உங்க வாழ்க்கையில எதுவும் காண முடியாது, உங்க வீட்டுல இப்படியாப்பட்ட இழப்பு, அப்பா இல்ல அம்மா இல்ல, இனி உங்க காரியத்தை யார் எடுத்து செய்வா, உங்களை யார் படிக்க வைப்பா, யார் உங்களுக்கு திருமணம் பண்ணுவா அப்படின்னு சொல்லி உங்களை ஏளனப்படுத்தலாம். அன்பான தேவஜனங்களை, கர்த்தர் சொல்றாரு, அப்பா அம்மா இல்லைன்னா கூட, உறவுகள் இல்லைன்னா கூட, யார் இல்லைனாலும் நான் உங்களுக்கு செய்ய போற பெரிய காரியத்தை பாருங்கன்னு அப்பா சொல்றாரு. அந்த பெரிய காரியத்தை நின்று உங்க குடும்பமே பார்க்கத்தக்கதாய், எல்லாரும் வியக்கத்தக்கதாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போற அற்புதம் சாதா இல்லைங்க. மனுஷன் செய்ய முடியாதது, குடும்பம் செய்ய முடியாதது, உறவுகள் செய்ய முடியாதது கர்த்தர் சொல்றா, நான் பெரிய காரியம் செய்ய போறேன் உங்க வாழ்க்கையில, அதை நின்று பாருங்க. உண்மையா கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு, ஏசப்பான்னு கூப்பிடுற பிள்ளைகளுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து உங்களுக்கு செய்ய போற காரியம் அது அதிசயமாதான் இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.